மாநில செயலாளர் அன்பு தோழர் இரா அருணாசலம் தோழர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி இருக்கக்கூடிய அன்பு தோழர்கள், மக்கள் விடுதலையுடைய முன்னணி நிர்வாகிகள், தோழர் துரை மதிவாணன் உள்ளிட்ட தோழர்களே, எனக்கு பின்பாக உரையாற்ற இருக்கக்கூடிய அன்பு தோழர், மக்கள் அதிகாரத்தினுடைய அன்பு தோழர் காளியப்பன் அவர்களே, உலக தமிழர் பேரவையினுடைய அயனாவரம் முருகேசன் ஐயா அவர்களே, தொடக்க உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய மக்கள் விடுதலையினுடைய மாநில தலைவர் சிதம்பரநாதன் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு உறுப்பு தோழமை இயக்கத்தினுடைய முன்னணி செயல்பாட்டாளர்களே, என்னுடன் வருகைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய நிதிச் செயலாளர் அன்பு தோழர் மொழியமுதன் உள்ளிட்ட தோழர்களே, தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தின் சார்பிலும் தமிழ் தேசிய மீட்சி இயக்கத்தின் சார்பிலும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தமிழகம் முழுவதும் நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தமிழில் படித்தவர்களுக்கு தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்கின்ற மிக முக்கியமான கோரிக்கையை மக்கள் நிலையிலிருந்து இந்த கோரிக்கையை ஒரு மக்கள் மயமாக மாற்ற வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் விடுதலையின் சார்பில் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு தாய்மொழி நாளிலே முன்னெடுக்கப்பட்டு இன்றைக்கு தஞ்சையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கையின் பால், இந்த போராட்டத்தின் பால் சில அடிப்படையான சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது ஏகாதிபத்திய முதலாளித்துவம் முற்றிய ஏகாதிபத்தியமும் இந்தியாவிலும் தமிழகத்திலும் கோலோச்சிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு நெருக்கடி மிக அடிப்படையான காரணம் என்னவென்று சொன்னால், சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு பிரிட்டிஷுடைய ஆட்சிக்கு முன்பு தொடர்ச்சியாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த சமூகம் ரெண்டு வகையான சிக்கல் இன்றைக்கு மாட்டிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பிரெஞ்சு புரட்சிக்கு பின்னாலே, இரண்டாம் உலகிற்கு பின்னாலே உலக பூராவும் மக்களுக்கு அதிகாரம் என்கின்ற பெயராலே குறைந்தபட்ச அதிகாரம் கிடைக்கின்ற ஒரு நாடாளுமன்ற ஜனநாயக முறை உலகம் பூராவும் தோன்றின. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்தியாவில் தமிழகத்தில் காலங்காலமாக இந்த மக்களுடைய வேலை வாய்ப்புகளை உரிமையை பறித்த இந்த சனாதன கும்பல் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் விதிவிலக்காக இந்தியாவில் மட்டும் ஒரு தனித்துவமான நெருக்கடிகளுக்கு இந்த சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. ரெண்டு வகையான சிக்கல்கள். ஒன்று, இந்த முதலாளித்துவ ஜனநாயகத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச வேலைவாய்ப்புகளுடைய பெறுவதற்கு தடையாக இந்த பிறப்பின் அடிப்படையிலான கோட்பாட்டை முன்வைத்திருக்கக்கூடிய பார்ப்பன சக்திகள் அதிகாரத்தில் இருந்து கொண்டு தொடர்ச்சியாக வேலைவாய்ப்புகளை பறித்தார்கள். தோழர்கள் சுட்டிக்காட்டியதை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை சுதந்திர இந்தியாவில் குறைந்தபட்சம் உத்தரவாதம் இருந்தது. அந்த புதிய பொருளாதார கொள்கை சட்டம் அமலா அமலா அமலுக்கு வருவதற்கு முன்பு வரை பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன சுதந்திர இந்தியாவுக்குரிய கட்சிகளால். அதன் மூலமாக வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டன. அதன் மூலமாக இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டு குறைந்தபட்சம் பல்வேறு சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை குறைந்தபட்சம் இருந்தது. ஆனால் இந்த தங்கள் ஒப்பந்தத்தின் மூலமாக இந்த புதிய பொருளாதார கொள்கை சட்டத்தை நடைமுறை கொண்டு வந்ததற்கு தொண்ணூறுக்கு பின்னால குறைந்தபட்சம் இருக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இழந்து தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வேலை வாய்ப்புகள் படிக்கின்ற உரிமை மறுக்கப்பட்டு வந்த இந்த நிலையில் இன்றைக்கு இந்த சனாதன கும்பல் மத்திய மத்திய ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால மிக வேகமாக இந்த சட்டங்கள், தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு பன்னெண்டு மணி நேர வேலைக்கு இவர்களை தள்ளுவது, வேலைவாய்ப்பை குறைப்பது, வேலை அரசாங்க துறையினுடைய அனைத்து நிறுவனங்களையும் தனியாருக்கு மாற்றுவது. ஏன்னா அரசு நிறுவனம் இருந்தால் உங்களுக்கு வேலைக்கு நம்ம அரசு சார்பில் படிச்ச வேலைக்கு போக முடியும். அந்த நிறுவனங்கள் எல்லாம் தனியார் துறையாக மாற்றுவது என்கிற திட்டத்தை மிக வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஏன்னா மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை தோழர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இது ஒரு ரெண்டு மூணு ஆர்ப்பாட்டத்தில் முடிய போற பிரச்சனை அல்ல. இந்த போராட்டத்தை கூட ஒரு அடிப்படை மாற்றத்தோடு நான் தொடர்புடையதாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா இன்றைக்கு கூட ஏகாதிபத்தியத்திற்கும் சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி இந்த ஏகாதிபத்தியத்திற்கு வேறுபாடு உண்டு. அன்றைக்கு நேரடியான பிரிட்டிஷ் கம்பெனியுடைய ஆட்சி, கிழக்கு இந்திய கம்பெனியுடைய ஆட்சி இருந்தது. அவர்கள் இருந்து கொண்டு ஆட்சி அதிகாரத்தை செய்து கொண்டிருந்தார்கள், நேரடியாக ஆட்சி செய்தார்கள். இன்றைக்கு எப்படி எப்படிப்பட்ட எப்படி மாறி இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு கூட ஏகாதிபத்தியம் என்பது கண்காணிகளை வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு ஏகாதிபத்தியமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஏன்னா அதிகாரமுள்ள உலக வங்கி, உலக வர்த்தக கழகம், உலக சுகாதார நிறுவனங்கள் கையிலே புடியிலே இன்றைக்கு மாட்டி இருக்கிறது. உலகம் பூராமே வலதுசாரியுடைய அதிகாரம் இன்றைக்கு கோலோச்சி இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வேலை வாய்ப்பு என்பது இன்னைக்கு மக்களுடைய அடிப்படை பிரச்சனை என்பது மறுக்கப்பட்ட ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான சட்டங்களை போட்டு குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளை இழப்பதற்கு வேளாண் மன்ற சட்டங்கள், மீனவர்களை அப்புறப்படுத்துவதற்கு கடற்கரை மேலாண்மை சட்டம், கல்வி உரிமையை பறிப்பதற்காக கல்வி இந்திய ஒப்பந்த அமெரிக்க ஒப்பந்த சட்டங்கள், இப்படி ஏராளமான சட்டங்களை கொண்டு வந்து நாட்டினுடைய அனைத்து வாய்ப்புகளையும் மறிக்கிறார்கள். இன்றும் சொல்ல போனா சட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு திருத்தங்களை அதிகாரத்தை செலுத்தக்கூடிய ஏகாதிபத்தியத்துக்கு என்பது ஒரு மிக முடியாத செல்வாக்காக இருக்கிறது என்று சொன்னால், சட்டப்படியே இன்றைக்கு இந்த மக்களை தகுதி என்கிற பெயராலே புறந்தள்ளுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தோழர்கள் சம்பரம் சுட்டிக்காட்டியதை போல இவர்கள் சட்டப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய இந்த வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனங்களிலேயே வந்து இன்றைக்கு எல்லா யார் வேண்டுமானாலும் வேலை வாய்ப்புக்கு வரலாம், வெளி மாநிலத்தில் வர வர முடியும், வெளிநாட்டிலே வர முடியும் என்கின்ற ஒரு சட்ட திருத்தத்தை இன்றைக்கு கொண்டு வந்து அது சட்டமாக இதுவரை ஏராளமான சட்டங்களை அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆபத்தான நிலையை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சமூகத்தை நாம் மிக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இந்த நிலை எப்படியே நீடிக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு சிறிய கூட்டமாக இருக்கலாம். இன்றைக்கு மக்கள் இதனுடைய அடிப்படையான பிரச்சனை என்பது இன்றைக்கு ஊழலாக இருக்கட்டும், அல்லது வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், அல்லது மருத்துவமாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளும் இன்றைக்கு உலகம் என்பது, இன்றைக்கு ஏகாதிபத்தியுடைய ஆட்சி என்பது இன்றைக்கு நெருக்கடி கொண்டு வந்திருக்கு. இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு தொடர்ச்சியாக நம்முடைய வேலைவாய்ப்பு உரிமைகளுக்காக, நம்முடைய கல்வி உரிமைகளுக்காக, நம்முடைய சுகாதார உரிமைகளுக்காக இந்த கனிம வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உன்னதமான லட்சியத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாடுகளாக தெரிய நிலைமை ஏற்படும். எப்படி வந்து டெல்டா மாவட்டங்களை மாறி தமிழ்நாடுடைய நெற்களஞ்சியமாக இருக்கிற தமிழ்நாடு போன்று எல்லா வளங்களையும் கொண்ட ஒரு நாடு, பல்வேறு நாடுகள் என்ற உலக பொருளாதார கொள்கையின் காரணமாக நாடுகளாக உலகம் தெரிந்து கொண்டிருக்கிறது. அது போன்ற ஒரு நிலைக்கு இன்றைக்கு இந்தியாவும் தமிழ்நாடு தள்ளப்படும். ஆகவே நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மக்களுடைய பிரச்சனை என்பது இன்றைக்கு எல்லா வகையான சிக்கல் இருந்து கொண்டிருக்கிறது. அது குறைந்தபட்சம் இதனுடைய மாநில அரசாங்கம் என்பது குறைந்தபட்சம் இருக்கக்கூடிய உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த நியாயமான கோரிக்கை, அரசு வேலைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு இன்றைக்கு வேணும். லட்சக்கணக்கான மக்கள் படித்துட்டு இன்றைக்கு கஷ்டப்பட்டு தோழர்கள் சுட்டிக்காட்டியதை போல தன்னுடைய சேமித்து இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் இழந்து படித்து படித்துவிட்டு வேலைப்பாக வேலைவாய்ப்பு காத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கூடிய தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த அதிகாரத்தை இருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த கோரிக்கைகளை ஏற்று இந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வர வேண்டும். தமிழ் படித்தவர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த வேலைவாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த நியாயமான கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஆகவே அப்படி நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த போராட்டம் இந்த அளவில் இல்லாமல் ஒரு மக்கள் போராட்டமாக மிகப்பெரிய அளவில் கட்டமைக்கப்படும். ஏன்னா இங்க இந்த போராட்டத்தை தொடங்கி இருக்கக்கூடிய தோழர்கள் நீண்ட நெடிய போராட்டத்துக்கு சொந்தக்காரர்கள், பல்வேறு வகையான இன்னல்கள், இளைஞர்கள் பல்வேறு அர்ப்பணிப்போடு மக்கள் நலன் என்கின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி போராடக்கூடிய இயக்கத்தை போராடக்கூடிய தோழர்கள் தான் தொடங்கியிருக்கிறார்கள். அதே தமிழகத்தில் இது விரிவான ஒரு மக்கள் போராட்டமாக முன்னெடுப்போம். அந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம். ஆகவே இந்த கோரிக்கை, நியாயமான கோரிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது மிகப்பெரிய போராட்டமாக இது மாறும் என்பதை இந்த நேரத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நெருக்கடியான ஏகாதிபத்தியம் இன்றைக்கு ஒரு விஷயம் சொல்லி முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு முதலாளித்துவம் கூட இன்றைக்கு சுக்குநூறாக நொறுங்கி கொண்டிருக்கிறது. அதே இந்த ஏர்செல்லுங்கிற ஒரு நிறுவனத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த நிறுவனமே இன்னைக்கு இல்ல. எல்லாம் ஒற்றைத்தன்மைக்கு ரெண்டு பேர்கள் இன்னைக்கு முடிக்கிட்டு பார்க்கிறான். இந்தியா பூரா ஒரு பத்து முதலாளிக்குள்ள அவனுடைய நலனுக்காக ஒரு ஆட்சியாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. முதலாளித்துவமே காலியாகிட்டு இருக்கு. பல்வேறு சிறு தொழில் செய்தவர்கள் இன்னைக்கு நாசமாக போய் கொண்டிருக்கிறார்கள். ஐந்து ஏக்கர் எல்லாம் வைத்திருக்க இருக்கக்கூடிய விவசாயி இன்றைக்கு ஒரு ஏக்கருக்கு அரை ஏக்கருக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறான். பல்வேறு நெருக்கடிகள் இன்றைக்கு எல்லா மக்களும் ரிக்ஷாவுக்கு விழுந்து ஐட்ல வேலை பார்க்கிறவர்கள் அனைவரும் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆபத்தான கட்டத்தில் விழுந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நியாயமான கோரிக்கையை பொதுமக்கள் ஆதரிக்க வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய அந்த திமுகவுடைய ஆட்சி என்பது இந்த நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.